கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான 3 நாட்கள்னு சொல்லுவோம். 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க 2 பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய 2 முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி 12ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 31ஆம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான 4 கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். 4 கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியன் புதன் உட்காந்துருக்கு. அதில் கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப டவுனாக இருக்கீங்கன்னு சொல்லலாம் இந்த டைமில். ஆனால் பிரயாணங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் கனெக்ட் ஆகிருக்கு. வீடு, மனை, வாகனங்கள் கண்டிப்பாக அமையும், கிடைக்கும். அதே மாதிரி தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்துலேயும் ராகு நின்ற நட்சத்திரத்துலேயும் இன்டர் கனெக்ட் ஆகிறதுனால நெஞ்சு சளி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. இந்தந்த நிலைமைகளில் இதெல்லாம் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல, அதில் பார்க்கும் பொழுது விரயங்கள் அப்படிங்கிறது இடமாற்றங்கள் மூலியமாக நடக்கலாம், தொழில் மாற்றங்கள் மூலியமாக நடக்கலாம், அலைச்சல்கள் மூலியமாக நடக்கலாம், பயணங்கள் மூலியமாக நடக்கலாம். இதுதான் உங்களுக்கு நிறையா விரயங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கே தவிர பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்கிறது 10ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்குன்னா எந்த கான்ட்ராக்டு, எந்த அக்ரிமெண்ட்டு, எந்த கஸ்டமர், எந்த பார்ட்டி உங்களை விட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் வருவாங்க. அவர்கள் மூலியமாக நிறையா சம்பாத்தியத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். அதே மாதிரி நிறையா பேருடைய வாழ்க்கையில் சொந்தக்காரங்க மூலியமாக ஒரு சந்தோஷமான விஷயம், சொந்தக்காரங்க மூலியமாக நிறையா நல்ல விஷயம், இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் தேடி வருது. எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் சங்கோஜப்படாமல் உங்கள் வாழ்க்கையில் நேர்த்தியாக நீங்கள் செய்தது நியாயம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாருமே அடிக்க முடியாது. ஆக்சுவலாக சொல்லணுன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற நிலைமைக்கு இப்போ எப்போவோ பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் சனி வக்கரம் பெற்று பிடியில் சூரியன் உட்காந்துருக்கார், உங்கள் ராசிநாதன் உட்காந்துருக்கும் பொழுது நிறையா பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இருக்கலாமா போகலாமாங்கிற அளவுக்கு ஒரு வலி கொடுத்துருக்கோம், ஹெல்த்துமே பிரச்சனை கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போது அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது ஒரு தெய்வ அனுகிரகம். ஆனால் ரியாலிட்டி விரயஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கும் பொழுது, திரிகோணத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கும் பொழுது பெண் மூலியமான ஆண் மூலியமான சின்ன சின்ன செலவுகளும் அவமானங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை.
மற்றபடி எந்த பாதிப்புமே கிடையாது. இந்த ஒரு மாதம் சிம்மராசி நண்பர்களுக்கு பல பிரச்சனைகள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கலாம். சந்தோஷங்கிறது 65, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.